அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
கனிமொழி,
அப்பா அப்பா, சிறப்பான நாட்டியம்.
நாட்டை எப்படி இருந்தது?
எந்த வித குறையும் கிடையாதப்பா,
அப்படியா?
நாட்டியத்தில் குறை என்பதே காண முடியாதப்பா.
சிறப்பாக இருந்தது.
உனக்காக ஏற்பாடு செய்து.
அப்படியா அம்மா?
ஆமா.
டேய் சுப்
நாங்கள் அயல் நாடு சென்று பட்ட படிப்பு முடித்து மீண்டும் தாயகம் வந்திருக்கின்றோம். எங்களை எதற்காக வர வைத்தீர்கள் அப்பா?
படிப்பெல்லாம் எப்படிமா?
எந்த வித குறையும் கிடையாதப்பா.
அப்படியா?
ஆமா.
எதற்காக வர வைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
நீயே வளர்ந்து விட்டாய், பருவத்தை
ஆமா,
டேய் சுப்.
அடைந்து விட்டாய். விரைவில் திருமணம் செய்து கண் குளிர பார்க்க வேண்டும் என்று எங்கள் இருவருக்குமே ஆசை இருக்காதா?
ஆமாடி
எனக்கு திருமணமா?
அதுக்கு தம்மா வர வச்சோம்.
ஆமாமா.
அம்மா, எனக்கு இப்பொழுது திருமணம் வேண்டாம்மா.
ஏண்டி வேணா சொல்றேன்?
யாரா லவ் பண்றியா?
டேய் யார்ரா அவன்? டேய்
டேய், என் பொண்ணு பத்தி என்னடா நினைக்கிறேன்?
கல்யாணம் வேணாம்னா யாரா லவ் பண்றதா அர்த்தம்.
டேய், என் தாய் தந்தை வளர்ப்புடா என் தங்கச்சி.
யாருன்னா லவ் பண்ணா கூட பரவாயில்ல, யாரையும் இசுக்குன்னு ஓடுறாங்கம்மா.
டேய்,
யார்
அப்பாவை தூக்கி போய் சட்டியோட உட்கார வச்சிருவாங்க ஸ்டேஷன்ல.
டேய் சும்மா இருங்கடா.
டேய் மடை.
அம்மா, முதல்ல அண்ணனுக்கு திருமணம் செஞ்சு வைங்க.
ஏண்டி வேணாம்னு சொல்றேன்?
ஆமா, போதும் எடுத்துக்கப்பா.
முதல்ல உனக்கு தம்மா திருமணம், அதன் பிறகுதான் அண்ணனுக்கு திருமணம்.
எனக்கு என்னப்பா வயதாகி விட்டது? அண்ணன் தான் முதல் முதல்ல திருமணம் செய்ய வேண்டும். அண்ணனுக்கு திருமணம் செஞ்சு வைங்க. அழகான ஒரு அண்ணி வரட்டும். அந்த அன்னைக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறக்கட்டும். அந்த ஆண் குழந்தை வளர்ந்த ஆளான பிறகு அத்தையும் நான் திருமணம் செஞ்சுக்கிறப்ப.
பேராசை பத்தியா?
அது உன்னை அத்தைன்னு கூப்பிடாது, ஆயான் தான் கூப்பிடும்.
டேய் யார்ரா அவன்?
கேலி பண்ற பத்தியா? சரின்னு சொல்லுமா?
வயசாயிடுமா அவனுக்கு?
எனக்கு இப்போது திருமணம் வேண்டாம்மா.
ம்,
இல்லைன்னா
அண்ணனுக்கு திருமணம், உனக்கு தான் திருமணம்.
ஏய் தங்கா, ஒரு வீட்டில் கண்ணீருக்கே காலை மலையேறலாமா?
அண்ணா
கூடாது கூடாது.
முதல்ல உனக்குத்தான் திருமணம், பிறகுதான் உனக்குத்தான்.
உனக்கு தான் திருமணம், உனக்கு தான் திருமணம்.
டேய்
போடாதீங்க, சண்டை போடாதீங்க, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
சொல்றோம்.
உங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் போங்க.
டேய் டேய், யார்ரா அவன்?
என்னடா சொல்றேன்? இப்போ சொல்றேங்க, உங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம்.
டேய் மடையா, டேய் அப்படியே அடிச்சு வச்சுக்க.
என்ன
நாங்கள் இருவரும் யார்? அண்ணன் தங்கைகள். அண்ணன் தங்கச்சி அப்புறம் திருமணம் செய்ய முடியும்?
தெரியாதா? தப்பா நினைக்காதீங்க.
ஏ அரடா, ஆமா, ஆஹா, ஏ ஒரே முகூர்த்தம்.
இளவரசராகி உங்களுக்கு ஒரு இளவரசி தேர்ந்தெடுத்து, இளவரசிக்கு தகுந்த ஒரு இளவரசர் தேர்ந்தெடுத்து, ஒரே மணமேடையிலே, ஒரே நாள்ல, ஒரே தாலியிலே, ஒரே முகூர்த்தத்துல ரெண்டு பேர் தான் கல்யாணம் போ.
அப்படியா? அப்படி தெளிவா கூறணும்.
விளக்கமா சொல்றாங்க.
மாடையா.
அண்ணா, அப்பா, அம்மா, எனக்கு திருமணம் ஒன்று வேணும் என்றால் இப்பொழுது வேண்டாம்.
என்னம்மா
பேர் எப்பதாடி செய்து போறே?
மீண்டும் மேல் படிப்பு படிக்க போறோம்மா.
இன்னும் படிக்க போறியா?
என்ன படிக்க போறியா?
ஆமா
அட போடா,
சரிடி.
அதிகமா படிச்சுனா லூஸ் ஆயிடுவோமா?
டேய், கற்றது கைமண் அளவு,
டேய்,
ஆமா, உலக அளவு.
கல்லானது உலகளவு.
அண்ணா,
என் தங்கச்சி உன்ன படிக்கணும் ஆசைப்படுற தங்கா,
அடடா,
அண்ணா, நான் அயல் நாடு சென்று பட்டப்படிப்பு மேல் படிப்பு படிக்கின்றேன்.
படிமா. ஏ பத்திர பத்திர உசாரு,
சரிடி, ஜாகிரதையா போயிட்டு வாடி.
பாய்,
போமா போறியா?
சர்வ ஜாகிரதையா தங்கா.
போயிட்டு வரேன்பா.
ஜாகிரதையா போமா,
ஆகட்டும்.
வரேன், பாய் பாய்
ஜாகிரதை,
போயா போயா போயா.
டாடா
வழியில பார்த்து போமா.
பாய் பாய்.
ஆய் வந்தா போ.
ஏண்டா தங்கியோ திருமணம் வேண்டும் என்று வருத்து போய்விட்டாள், நீயா திருமணம் செய்துக்கடா.
அப்பா அப்பா, அவளால் ஏதோ தெரியாமல் அறியாமல் புரியாமல் பேசுகிறேன் என்றால் நீங்களும் பேசலாம் அப்பா. தங்கை இருக்க நான் திருமணம் செய்து கொள்ளலாமா?
உண்மைதான்,
கால நேரங்கள் ஒன்று கூடி வரட்டும். அப்போது எப்போது நான் திருமணம் செய்து வையுங்கள் என்று உரைக்கின்றனோ அப்போது செய்து வைத்தால் போதும் அப்பா.
திருமணம் போய் தேவையில்லை உனக்கு.
தேவை கிடையாது.
சரி விடுடா. இதை விட ஒரு முக்கியமான செய்தி, எனக்கோ வயதாகி விட்டது.
என்னப்பா?
எப்ப போய் சேர போறீங்க?
அப்படியே அடிச்சு வச்சுக்கோ.
இல்ல வயசாகி போச்சு,
அட பாவி.
மடையா
பொறுப்பெல்லாம் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு காசு யாத்திரைக்கு எப்ப போய் சேர போறீங்க?
என்ன நாங்க சொன்னோமாடா?
அப்படி தெளிவா நான் சொல்றேன் அடி.
சரி சரி, கரெக்ட் விடு.
நாங்க சொன்னோம். டாய், எனக்கு பிறகு என்னுடைய மகன் இந்த நாட்டிற்கு மன்னனாக இருக்க வேண்டும். அந்த அழகை நான் பார்க்க வேண்டும். அமரடா சிம்மாசனத்திலே மணிமுடி சூட்டி சிறப்பாக ஆட்சி செய்ய வேண்டும்.
அப்பா அப்படியா?
ஆமா,
உங்களுடைய விருப்பத்திற்கு நான் என்ன மறுப்பா கூறப்போகிறேன். இருந்தாலும் இன்னும் காலங்கள் நேரம் வரும்பொழுது மணிமுடி சுட்டி வைங்களப்பா.
சம்மதம் தானே?
ஆமாம்.
வருகின்ற வெள்ளிக்கிழமை முடிசூட்டு விழா.
ஆஹா, அப்படியா?
தளபதியாரே, ஏற்பாடு செய்து முடியுங்கள்.
நான் நகரம் சொல்கிறேன், புறப்படுகிறேன்.
புறப்படு.